சோத்திரம், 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 சோத்திரம். பிதாவாகிய தெய்வத்திற்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவருக்கும் மகிமை செலுத்தி இந்த விசேஷித்த மாலை ஆராதனையிலே கர்த்தர் மகிமைப்படும்படி, ஜீவனுள்ள தேவன் மத்தியிலே வாசம் பண்ணும்படி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை இரக்கம் இந்த இடத்துல தங்கியிருக்கும்படி கர்த்தரை எல்லாரும் சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம், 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 சோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம், வாழ வைக்கிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அற்புதமானவரே ஸ்தோத்திரம், அதிசயமானவரே ஸ்தோத்திரம். அப்பா சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம், இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே ஸ்தோத்திரம், இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஸ்தோத்திரம், எங்கள் நம்பிக்கையே ஸ்தோத்திரம், எங்கள் பரிசுத்தரே ஸ்தோத்திரம், எங்கள் பரிகாரியே ஸ்தோத்திரம், தேவகுமாரனே ஸ்தோத்திரம், நேச குமாரனே ஸ்தோத்திரம், அன்பின் குமாரனே ஸ்தோத்திரம், கிருபா சனபதியே ஸ்தோத்திரம், கிருபைகள் தருபவரே ஸ்தோத்திரம், இரக்கமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், சோத்திரம், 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 சோத்திரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம், சோத்திரம், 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 சோத்திரம். அப்பா எங்கள் நடுவில் பிரசன்னராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியிலே வந்து வாசம் பண்ணுவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியிலே அசைவாடுவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே இந்த விசேஷித்த ஆண்டவரே அப்பா ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். தடைப்பட்ட ஜனங்களை குடும்பங்களை கர்த்தர் கொண்டு வருவீராக, கர்த்தர் கொண்டு வருவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவினுடைய கரம், பரிசுத்த ஆவியானவருடைய கரம், ஆண்டவரே மகிமையானவருடைய கரம் ஆண்டவரே இந்த ஆராதனையில் எங்கள் நடுவில் இருக்கட்டப்பா. பாடல்களிலே, துதிகளிலே, ஜெபங்களிலே ஆண்டவரே உம்முடைய கரம் இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை இந்த ஸ்தலத்திலே அளவில்லாமல் ஊற்றப்படுவதற்காக ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே பாடல்கள், துதிகள், ஜெபங்கள், வேத வசனம், கடைசி ஜெபம், ஆசீர்வாதம் வரைக்கும் கர்த்தர் வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் உட்காரலாம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
சௌரி தேவ கிருபை வந்து ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம். அல்லேலூயா. ஏசையா சரணம். அல்லேலூயா. என்ன இது சரணம் போடுறாங்க? அல்லேலூயா. நம்ம தேவனுக்குரியது தான், அவங்க திருடிக்கினாங்க. அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். ஆமென். அல்லேலூயா. தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். தேவாதி தேவனுக்கு சரணம், ராஜாதி ராஜனுக்கு சரணம். தேவாதி தேவனுக்கு சரணம், ராஜாதி தூய ஆவியே சரணம், அபிஷேகநாதா சரணம். தூய ஆவியே சரணம், அபிஷேகநாதா சரணம். சரணம் சரணமே சரணம், சரணம் சரணமே சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். கர்த்தாதி கர்த்தனுக்கு சரணம், காருண்ய கேடகமே சரணம். கர்த்தாதி கர்த்தனுக்கு சரணம், காருண்ய கேடகமே சரணம். பரிசுத்தாவி சரணம், ஜீவ நதியே சரணம். பரிசுத்தாவி சரணம், ஜீவ நதியே சரணம். சரணம் சரணமே சரணம், சரணம் சரணமே சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். மகிமையின் மன்னனுக்கு சரணம், மாசற்ற மகுடமே சரணம். மகிமையின் மன்னனுக்கு சரணம், மாசற்ற மகுடமே சரணம். சத்தியாவி சரணம், சர்வ வியாபிய சரணம். சத்தியாவி சரணம், சர்வ வியாபிய சரணம். சரணம் சரணமே சரணம், சரணம் சரணமே சரணம். தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம், தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தாதி கர்த்தருக்கு சரணம், தேவாதி தேவனுக்கு சரணம், மகிமையின் மன்னனுக்கு சரணம். அல்லேலூயா. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம் ஆத்துமாவிலே ஆனந்த துதி ஒலியை தொனித்து கொண்டே இருக்கணும். ஆனந்த துதி கேட்டுக்கொண்டே இருக்கணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும் இருதயத்துல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடல் பாடல் சத்தம். யாரெல்லாம் ஆடி பாடினார்கள் வேதத்துல? இஸ்ரவேல் ஜனம், மிரியாம். மிரியாம் என்ன பண்ணா? வெற்றி சிறந்தார் என் தேவன் என்று சொல்லி. தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நடனமாடினான். அல்லேலூயா, அல்லேலூயா. நடனத்திலேயே வித்தியாசங்கள்லாம் நிறைய இருக்கு. ஒரு நீதிமானுடைய தலையை வாங்குவதற்காக ஒருத்தி நடனமாடினா. உடன்படிக்கை பெட்டி என்னுடைய ஊருக்குள்ள வருதுன்னு சொல்லி நடனமாடினார் தாவீது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எங்களை இக்கட்டிலிருந்து மீட்டார் என்று சொல்லி நடனமாடினாள் மிரியாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தம் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆஹா, ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்த்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆஹா, குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆஹா, ஆதி நிலை எகுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவோ பாராளும் வேந்தன் மனையாகோ. சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆஹா, ஆனந்த துதி ஒலி கேட்கோ, ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கோ. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலி. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் பார்ப்போற்றும் தேவன் நம் தேவன், பாரினில் வேறில்லை பாக்கியம். நீரேந்தன் ஜனங்கள் என்றாரே, வேறென்ன வாழ்வினில் வேண்டும்? பிள்ளைகளும் சபையும் பிதா முன்னே நிலைக்கும், பரிசுத்தர் மாளிகை எழும்பும். ஆஹா, ஆனந்த துதி ஒலி கேட்கோ, ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கோ. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோப்பின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசா தேவன் அருள்வார். ஆ, சிதறாத மனமும் பரிசா தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலிக்கோ, ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கோ. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆ, ஆறாத காயங்கள் ஆரோ, ஆரோக்கிய வாழ்வினில் மூடும். ஆட்சியை தேற்றும் நல்நாதர் போற்றிய பாதம் பணிவோம். அநாதி தேவன் அடைக்கலம் பாரில் அனாதையாவதே இல்லை. அனாதி தேவன் அடைக்கலம் பாரில் அனாதையாவதே இல்லை. ஆனந்த துதி ஒலி. கரங்களை தட்டி. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆஹா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆ அல்லேலூயா. ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும். இது யாருடைய வாக்கு? ஆண்டவர் கொடுத்த வாக்கு. டவுட்டாவே இருக்கக்கூடாது, டக்குன்னு அடிக்கணும். ஆண்டவர் கொடுத்த வாக்கு யாருக்கு கொடுத்தாரு? ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அப்படியே நடந்திருக்கிறதா? நடந்து கொண்டே இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம். மன்னவரே இயேசு ராஜா. எப்படி துதிக்கணுமா? எல்லாம் இங்க கவனிங்க. எப்படி துதிக்கணும்? மனம் மகிழ்ந்து சந்தோஷமா பாடும்போதே அந்த சந்தோஷம். மற்றவங்களை பார்த்து சிரிக்கும் போது எவ்வளோ சந்தோஷம். ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களை பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? ரொம்ப அப்படியே 32 36 அதெல்லாம் தெரியும்னுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மகிழ்ச்சியோட துதிக்கணுமா?